இன்றைய பாடலை உங்களை வழங்குவதற்காக செல்வி தனுஷா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
இன்றைய சனிக்கிழமை தினம் பிரம்ம முகூர்த்த வேளையிலே ஆரம்பிக்கப்பட்ட எம்பெருமானுடைய திருப்பாவை திருப்பாசுர பூஜை வழிபாடுகளிலே கலந்து கொண்ட பக்தடியார்களுக்கு எம்பெருமான் சகலவிதமான ஐஸ்வர்யங்களையும் சந்தோஷத்தையும் வழங்க வேண்டும் என்று இத்தருணத்திலே பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய நற்சிந்தனையாக எம்முடைய வாழ்க்கை பாதையானது முட்களும் கற்களும் தடைகளும் நிறைந்த பாதையிலே சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த வாழ்வினும் பாதையிலே பயணித்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே பல துன்பங்களை எல்லாம் நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கின்றது. இவற்றையெல்லாம் தாண்டித்தான் நம்முடைய வாழ்க்கையினும் இலக்கினிலே வெற்றியடைய நாம் முன்னோக்கி செல்ல வேண்டும். அந்த தருணத்திலே இறைவனை நாம் நம்பி, நம்மை நாம் நம்பி, அதனுடன் இறைவனையும் நம்பிக்கையோடு சேர்த்து கொண்டு பயணிக்கின்ற வேளைகளே அந்த தடைகளை எல்லாம் வெற்றி கொண்டு வாழ்க்கையிலே நாம் வெல்லலாம் என்பதனை கூறுகின்றேன். எல்லாம் வல்ல எம்பெருமான் உங்களுக்கு துணை நின்று சகல ஐஸ்வர்யங்களையும் வெற்றியையும் அளிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். மேன்மைகொள் சைவநீதி விளங்குக அகில உலகமெல்லாம்.